வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மயிலம்பட்டிகிட்ட பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஒரு மயிலம்பட்டியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில்லைங்க. ஒரு கட்ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. நம்ம இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் நடந்துகிட்ருக்கு. பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்குது. ஒரு அருமையான ஒரு இடம்ங்க. தேவைப்படுறவங்க இந்த இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஒரு பண்ணை அமைப்பதற்கோ ஒரு விவசாயத்திற்கோ ஒரு அருமையான ஒரு இடமுங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 13.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. உட்காந்து பேசிக்கலாங்க, விலை குறைச்சி தருவாங்க.